Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஐயய்யய்யய்ய, இந்த பார்ட் டைம் பைத்தியத்தோட தொல்லை தாங்க முடியல. அந்த வீட்டில் உண்மையாக கேம் விளையாடுறவங்க கூட அமைதியாக இருக்காங்க. ஆனால் கேமை சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குற இந்த பொண்ணோட அலப்பறை இருக்கே, முடியல. நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்க்குறோம், சௌந்தர்யா எப்பா பாரு ஒரே கம்ப்ளைண்ட் விஷால் கிட்ட நம்மளோட ஜாக்லின் பற்றி. நான் சூப்பராக கேம் விளையாடிருப்பேன்டா, அறுவடை பண்ணி அறுத்து தள்ளியிருப்பேன்டா, ஜாக்லின் தான்டா என்ன கேம் விளையாட விட மாட்டா, என்ன ஒரு குழியில் தள்ளுறா, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுல ஒரு குழியில் தள்ளுறா. நானும் வெளியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக இருப்பேன்டா, என் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம்னு இருந்த ஒரு பர்சன் தான் நான். ஆனால் இந்த இடம் எனக்கான இடம், நான் கேம் விளையாட வேண்டியிருக்கேன், அந்த இடத்துல என்ன கேம் விளையாட விடாமல் பண்ணுறாள் அப்படின்னு. ஏம்மா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காமா? நீ இது வரைக்கும் எந்த டாஸ்கில் என்ன நீ கிழிச்சிருக்க உன்னை வந்து கேம் விளையாட விடாமல் ஜாக்லின் ஸ்பாயில் பண்ணுறதுக்கு? பட் நீங்கள் 4 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம தெரியணும் அப்படின்னா நம்ம மெஜாரிட்டியாக நம்ம குரூப் இருக்கணுன்றதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் குரூப் சேர்ந்தீங்க, மரண அடி வாங்கினது கலண்டு போயிட்டீங்க. இதில் அவங்க உங்கள் கேமை எங்கே சௌந்தர்யா ஸ்பாயில் பண்ணுறாங்க? உங்களால் ஒரு கேமை வந்து ஒரு பாயிண்ட் வச்சு வேலிடாக பாயிண்ட் வச்சு பேச தெரியாது, பேசின விஷயங்களை ஞாபகப்படுத்தி பேச தெரியாது, ஒரு டாஸ்க் விளையாட முடியாது. இப்போ மதியம் ஒரு ஃபன் டாஸ்க் விளையாடுறாங்க, இந்த பஸ் கேம்னு சொல்லுவாங்க இல்லையா, 5 மல்டிபிள்ஸ் 4 மல்டிபிள்ஸ்லாம் வரும்போது பஸ் அப்படின்னு கையில் அடித்து விளையாடுவோம். அந்த விளையாட்டு ஒரு ஃபன்னான கேமில் கூட அவங்களால விளையாட முடியல. அவங்களே சொல்கிறாங்க, டே இந்த சின்ன கேமில் கூட நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே வெளியே வந்துட்டேன்டா அப்படின்றாங்க. ஸோ எந்த ஒரு கேமும் உங்களால் பண்ண முடியலன்னு போது நீங்கள் ஏன் அடுத்தவங்க அந்த குறை, உங்கள் மேலே இருக்க தப்பை மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க மேலே நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கீங்க? அது கூடவே இருந்து கேட்டுட்டு இருக்க விஷாலுக்கும் தெரியும், இவன் ஒன்றும் கேம் ஆடலை, அவளை சும்மா இவ வந்துட்டு சொல்லி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது தெரியும். அண்ட் அவர் கூட சேராதீங்க, அவர் கூட சேர்றோட பெண்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆகுது, அவர் எப்படிப்பட்ட பர்சன், அவர் கூட இருக்கிறவங்களுக்குலாம் என்ன நிலைமைன்றதை மறந்துடாதீங்க சௌந்தர்யன்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் சௌந்தர்யாக்கு நிறைய வன்மம், அதை வந்து அவங்க காலையில் வந்து இதில் நாமினேஷன்லையும் காட்டினாங்க. அவங்க நாமினேட் பண்ண 2 பர்சன் சௌந்தர்யா யாரெல்லாம் நாமினேட் பண்ணாங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லின். அண்ட் முத்துக்கு அவங்க கொடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முத்து இந்த வீட்டில் ஒரு சிலரை ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்ன்னு நினச்சிக்கிறான், இன்னொருத்தரை வீக் பிளேயர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவன் சொல்லி சொல்லி ஒருத்தரை கான்ஃபிடன்ஸை உடைக்கிறான், அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அவங்க எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் வாரங்களை வந்துட்டு முத்து சொல்லியிருப்பார், ஜாக்லின் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக கேம் ஆடுவா, அவ ஒரு குயின் மாதிரி, அவங்களுக்கு இருக்கிற சோல்ஜர்ஸ் அந்த சிப்பாய் தான் வந்து இந்த சௌந்தர்யா இவங்கெல்லாம் சரி, ஸோ இவங்களை நம்ம அடித்தோம் அப்படின்னா அவளுக்கு வந்து ஒரு பலம் கம்மியான மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் இனிஷியலாகவே கெஸ் பண்ணிட்டார், இந்த வீட்டில் யார் ஒரு டஃப் காம்படிட்டர்னு. பட் அது இப்போ வரைக்கும் சௌந்தர்யாவுக்கு உறுத்துது, நம்மள ஒரு டம்மி பீஸு அப்படின்றத அவன் வந்ததுமே கண்டுபிடிச்சிட்டானேன்ற கோபத்தில் தான் நீ அப்படி சொல்றதுனால என்னோட கான்ஃபிடன்ஸ் உடையுது அப்படின்றாங்க. சரி, நான் ஒன்று கேட்குறேன், அவர் உங்களை டம்மி பீஸு, உங்களுக்கு ஒன்றுமே முடியாது அப்படின்னு கூட சொல்லியிருக்கட்டும், முத்துக்குமரன் சொன்னனால உங்கள் கான்ஃபிடன்ஸ் உடையுது அப்படின்னா உங்களுக்கு அப்போ உங்கள் மேலேயே நம்பிக்கை கிடையாது. உங்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா மற்றவங்க சுற்றி இருக்க உங்களை என்ன வேணாலும் சொல்லிட்டு நீ வர்த்து இல்லை, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னா கூட என்னால் முடியும்னு நீங்கள் செஞ்சு காட்டணும். அதை விட்டுட்டு நீ சொல்லி என் கான்ஃபிடன்ஸை உடைக்கிற அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு நீ ஈஸியாக பிரேக் பண்ண முடியுது அப்படின்னா நீ எந்த அளவுக்கு உன் மேலே கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கன்றது நீங்கள் யோசிங்க. அப்போ பர்சனாக நீங்களே உங்களை நம்பாத போது மற்றவங்க உங்களை எப்படி நம்புவாங்க? இப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு சௌந்தர்யாக்கு ஸ்டஃபே இல்லை, அவளால் விளையாட முடியாது அப்படின்னா அவர் முன்னாடி நீங்கள் விளையாடி காமிக்கணும். நீ சொன்னது தப்புடா, எனக்குள்ள பவர் இருக்கு, நான் அதை செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா பரவாயில்ல. அதை விட்டு என் கான்ஃபிடன்ஸை நீ உடைக்கிற அப்படின்னா அப்போ உன் மண்டையை எவ்வளோ ஈஸியாக கழுகிடலாம். உன்னை நினச்சார் அப்படின்னா நீ கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீ கான்ஃபிடன்ஸ் உடையுது அப்படின்னா, ஸோ அப்போ முத்து நினச்சாருன்னா உங்கள் மண்டையை ஈஸியாக கழுவிடலாம். உனக்குள்ள ஒரு டேலண்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்களும் அதை நம்பிடுவீங்க. மண்டையை கழுகுறது அவ்வளோ ஈஸி, அந்த மண்டைக்குள்ளே ஒன்றும் கிடையாது கழுகுறதுக்கு. பட் இருந்தாலும் அப்படி சொன்னால் உங்கள் கான்ஃபிடன்ஸ் உடையுது அப்படின்னா உங்களோட திறமை எங்கே போகுது? விஷ்ணு வந்து சொல்லிட்டு போறாரு, முத்துக்குமரன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு ஒரு மணி நேரம் பேசுகிறான், அதனால மற்றவங்க மறந்துடுறாங்க அப்படின்னா மற்றவங்க பேசுறத அவர் ஸ்டாப் பண்ணி அவருக்கு பேசுகிற திறமை இருக்குன்னா அவர் பேசுனதை கேட்டு நீ மறக்கிறனா அப்போ உனக்கு நீ எந்த அளவுக்கு வீக்காக இருக்கான்னு யோசிக்கணும். முத்து ஸ்ட்ராங்காக இருக்கான்றது செகண்டரி, நீ வீக்காக இருக்கன்றதை ஃபர்ஸ்ட் நீ பாரு. நீ எதை டெவலப் பண்ணுமோ உன்னை நீ மேம்படுத்தி கொண்டு வா. அதை விட்டு முத்துக்குமரனே ஏன் இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் முத்துக்குமரன் இது பைத்தியம், இது இப்படி தான் கதறுன்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு கண்டுக்கவே இல்லை. அப்போ மண்டையை கழுகுறது எவ்வளோ ஈஸி நீயே சொல்கிற மக்குன்ற மாதிரி அவர் கண்டுக்கவே இல்லை. அண்ட் ஜாக்லினும் அவங்க என்ன சொல்கிற ரீசன் சொன்னாங்கன்னா, ஜாக்லின் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஜோன் அப்படின்ற பேரில் யாரையும் கேம் விளையாட விட மாட்றா. அதே மாதிரி அவளும் வந்து ஃப்ரெண்ட்ஸை யாரையும் நாமினேட் பண்ண மாட்டா. ஏன்னா ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம், அவங்கள நாமினேட் பண்ணால் வெளியே தப்பாக போயிருமோ அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் பண்ணுற மாதிரி நடிக்கிறான்றாங்க. பட் இதை ஏன் இப்போ சௌந்தர்யா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க அம்மா வந்தாங்க இல்லையா ஃபேமிலி ரவுண்டில், அவங்க அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க, உனக்கு அவட்ட ஏதாவது பிடிக்கலன்னு நீ அவகிட்டே நேராக சொல்லிடு அப்படின்னு இருப்பாங்க இல்லையா. அதனால தான் இப்போ மக்கள்கிட்ட அதை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்னதான் நான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஜாக்லினை பிடிக்கும் அப்படின்னு இருந்தாலும் அவ பண்ணுற தப்பை நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், ஆனால் ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு போர்வையில் இருந்து எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்னு பதிவு பண்ணுறதுக்காக தான் காலையிலேருந்து உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஜாக்லின் உங்க எல்லாரையும் வச்சு சூப்பராக கேம் ஆடிட்டாங்க, அது உண்மைதான். ஆனால் அவங்க உங்களை யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஏன் முட்டாளாக இருந்தீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஸோ வர்த்தே இல்லை. நீங்கள் இப்படி உட்காந்து கதறினாலும் மக்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த ஃபேர் ஸ்கின் டோன் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமான்னு யோசிங்க. அந்த வீட்டுக்கு தகுதியே கிடையாத ஆள் நீங்களாம். நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் விஷால், நீங்களாம் எதுக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கீங்க? அந்த கேமுக்காக இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமில்லை. இன்னைக்கு மதியம் வந்து ஒரு டாஸ்க், அதாவது இதுக்கு மேலே தான் வந்து டிக்கெட் ஃபினல் டாஸ்க் வரப்போகுது. பட் அதுக்காக ஒரு சின்ன ஒரு டாஸ்க், ஒன்றும் இல்லை, நம்ம கையை தூக்கி நிற்கணும். ஸோ நம்ம ஃபிங்கர் டிப் அந்த பாயிண்ட் எங்கே வருதோ அதை மார்க் பண்ணணும் அப்படின்னு முத்துக்குமரனுக்கு நம்ம பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. ஸோ எல்லாரோட ஹைட்டை பேஸ் பண்ணி தான் இது இருக்க போகுது இந்த டாஸ்க் டிக்கெட் ஃபினாலே அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரும் அவங்க கையை தூக்கி அவங்க எவ்வளோ ஹைட், அவங்களோட ஃபிங்கர் டிப் எந்த ஹைட்டுக்கு வருது அப்படின்றத மார்க் பண்ணிட்டு இருக்கார் முத்து. ஆனால் சௌந்தர்யாக்கு மட்டும் நேராக எப்படி நிற்கணும்னு கூட தெரியல. இந்த அளவுக்கு மக்கான்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம நேராக நின்று நம்ம கையை தூக்குனா போதும் அவர் மார்க் பண்ண போறார். அதை நேராக நிற்க கூட தெரில. முத்துக்குமரன்னு சொல்லி பார்க்குறாரு, அட அறிவு கட்டவளே, ஒழுங்கா நில்லு, நீ வந்துட்டு கையை மடக்காத, நேராக நில்லு, இதை வச்சு தான் உனக்கு டிக்கெட் ஃபினால டாஸ்க் பேஸ் பண்ணி இதை பேஸ் பண்ணி வரும். ஸோ ஒழுங்கா நில்லு அப்படின்னா ஏன் முத்து நீ இதுக்கும் இப்படி தான் கத்துவியா அப்படின்னாங்க. அப்போ நீ போய் தொலை, உன் நல்லதுக்கு நான் சொன்னேன், நீ கேட்கலன்னா போய் தொலைன்ற மாதிரி சரி எனக்கு என்ன அப்படின்னு நான் மார்க் பண்ணுறேன், நான் மார்க் பண்ண போயிட்டார். அப்புறம் ரயான் சொல்கிறாரு, ஏய் நீ ஒழுங்காக நிற்கல, நீ ஒரு மாதிரி சரிஞ்சு நிற்கிற, நீ தப்பாக நிற்கிற அப்படின்னு சொன்னதும் சரி சரி சாரி சாரி மறுபடியும் மார்க் பண்ண அப்படின்னு. அவர் என்ன நார்மலாக பேசினாலுமே இதுக்கு கூட இப்படி தான் கோபமாக பேசியா முத்து அப்படின்போது அவர் கேட்டார். அப்போ அதுக்கு தான் முத்து கேட்டார், அப்போ நீ இதை கூட இப்படி காமெடியாக தான் பண்ணுவியா, உன் டாஸ்க் இதில் வரப்போகுது அப்படின்ற சீரியஸ்னஸ் உனக்கு இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும், நான் எவ்வளோ தான் சொல்கிறது, நான் சொன்ன நீ கேட்டாதானே அப்படின்ற மாதிரி அவரும் அப்போ ஒரு செருப்படி கொடுத்தாரு. பிஆர் ஓட்டை வச்சே இவங்க டைட்டில் அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா? ஏன்னா உள்ள வந்துட்டு நம்ம விஷ்ணு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரே மற்றவங்கள, இந்த கேம் அப்படின்றது வந்துட்டு சும்மா டாஸ்க் விளையாடுறது இல்லை, அதை தாண்டி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின்னு உள்ள இருக்கவங்கள நம்ப வைக்கணும்னு ஏதோ ட்ரை பண்ணாரு. அவ்வளோ ஒன்றும் உள்ள இருக்கவங்களும் சரி மக்களும் சரி முட்டாள் கிடையாது விஷ்ணு, நீங்கள் சொல்றதெல்லாம் மண்டையாட்டிட்டு போறதுக்கு. வேணா சௌந்தர்யாக்கு மண்டைக்குள்ள ஒன்றும் இல்லை, அவங்க வேணா நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்த ட்ரைனிங்கில் சும்மா தேவையில்லாமல் கத்துறது சீன் போடுறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கலாமே தவிர வேற அவங்களுக்கு எந்த ஒரு வர்த்துமே இல்லை. ஸோ அப்படி ஒரு வர்த்லெஸ் பிளேயரை பற்றி நம்மளும் பேச வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். பட் இவங்க ப்ரோமோவில் போட்டு நம்மளை வெறி ஏற்றுறானுங்க. ஸோ பாப்போம், வேறு எதுவும் லைவ்ல இன்ட்ரெஸ்டிங்காக போகல, எல்லாரும் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.